ஹலோ மக்களே, welcome back to our channel. நாம் இப்போ செஞ்சிக்கோட்டைக்கு போக போகிறோம். வாங்க, உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் சரண் அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டான்.
என் பேர் தேவி பிரியா.
செய்யூர்.
அந்த பொண்ணு தமிழ் தெரியாது.
செய்யூர் டு செஞ்சிக்கோட்டை.
காலைல.
ஒரு டிக்கெட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டிக்கெட்டோட ப்ரைஸை?
30 rupees.
25, 25. Gents ஆக்சுவலாக இங்கேயே காசு தரணும். ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்திருக்கோம். இந்த கோட்டைக்கு எத்தனாவது வாட்டி வர?
இதான் இப்போ ஃபஸ்ட் டைம் எனக்கு.
உனக்கு?
எனக்கும் ஃபர்ஸ்ட் டைம் தான்.
போயிட்டு வந்தேன்னா.
எனக்கு வந்து இதான், நான் சிக்ஸ்த்து படிக்க சொல்ல வந்துட்டு இப்போ தான் செகண்ட் டைம் வரேன்.
நானும்.
சரண், ஃபோன் பேசாத. உனக்கு எத்தனாவது டைம் செஞ்சிக்கு வர்றது?
இது I think, I'm not sure, seventh and eight.
தமிழில் பேசு, இங்கிலீஷ் யாருக்கும் தெரியாது, தமிழில் பேசு.
எட்டாவது முறை வரேங்க.
எட்டாவது முறை எதுக்கு?
ஒரு
கிளாப் அடிக்கிறதுக்கு வந்திருப்போம்.
ராணி கோட்டையை விட ராஜா கோட்டை தான் ரொம்ப மிஸ்ட்ரிஸ் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால் நம்ம இப்போ ராஜா கோட்டைக்கு தான் போக போகிறோம். டிக்கெட் வாங்கினதும் அதுக்கு ஆப்போசிட்லேயே என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன அரண்மனை மாதிரி ஒரு சின்ன மாளிகை இருக்குது. அங்கேருந்து நம்ம எங்கே போகிறோம், எங்கே வரோம்னு சொல்கிறதுக்கான இந்திய தொழில்துறையால் நமக்கு கொடுக்கப்படுற ஒரு சின்ன மேப்பும் இருக்குது. அங்கேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம எங்கே போகிறோமோ அந்த வழியை நம்ம நோக்கி புறப்படலாம்.
டிக்கெட் கவுண்டர்லாம் எங்கடா? இங்கே ஒரு இந்தியா கொடி பறந்துனுக்குது.
உள்ளே போகிற வழியில் ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க. அவங்க எதுக்காக உட்காந்துருக்காங்க அப்படின்னா, டிக்கெட்டை செக் பண்ணி நம்ம டிக்கெட் எடுத்துருக்கோமான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்கும், நம்மளுடைய பேக்கில் என்ன இருக்குது, சாப்பிட்ற பொருள் எதுவும் எடுத்துகிட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவும் வெளியே இருந்தாங்க.
அப்படிதான் சொல்லுவான். ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லைனாலும் எட்டு பண்ணிட்டா. உள்ள அந்த பிரிட்ஜு ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. அந்த பிரிட்ஜுக்கு வரைக்கும் மட்டும்தான் போக முடியுமா, அதை தாண்டி உள்ளே போக முடியாது. இது உள்ளே வந்துட்டு, ஓ, அப்படியே இருங்க, திருப்பி காட்டுறேன்.
டிக்கெட் செக்கரை தாண்டி உள்ளே வந்ததுக்கப்புறம் பெரிய பெரிய வாலோட உள்ளே போகிறதுக்கான ஒரு சின்ன என்ட்ரன்ஸான ஒரு வழியும் அழகாக இருக்குது. நீங்கள் அதை ரசிச்சுக்கிட்டே அங்கேருந்து நீங்கள் வெளியே போகலாம்.
இதெல்லாம் வந்து அது இருக்குல்ல, இங்கே பாரு, அது என்னன்னு சொல்லு. அது ஒரு மண்டபம், அது கல்யாண மண்டபம். ஜூலை 2025இல் வந்து செஞ்சி ஃபோர்ட் வந்து யுனெஸ்கோவால் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. அதனால தான் நாங்கள், தம்பி இவன் ஹாய் சொல்கிறான்,
ஹாய்.
நாங்களாம் கிளம்பி வந்துட்டோம்.
கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்கிறதுக்கான பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பள்ளம் மாதிரி கால்வாய்கள் இருக்குது. அது எதுக்காக அப்படின்னா பழந்தமிழர்களுடைய நீர் மேலாண்மையை விளக்குறதுக்காக தான் இந்த ஒரு இடத்த உருவாக்கியிருக்காங்க. செஞ்சிக்கோட்டையில் எங்கே மழை பெஞ்சாலும் சரி மேலேருந்து கீழே வர தண்ணிங்க இது வழியாக தான் வெளியே போகும். பக்கத்தில் ஒரு கிணறும் இருக்குது. அது வந்து சின்ன குறுகலான ஒரு கிணறு. அது யாரும் ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கம்பியால் அதை மூடியும் செஞ்சுருக்காங்க. அந்த சைடு நம்ம போக தேவையில்லை. இங்கே பார்க்குற எல்லா இடமும் சரி நம்மளை பிரமிக்க வைக்கிற விதமாக தான் ஒவ்வொரு தூணுமே இங்கே கட்டப்பட்டிருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் எல்லாமே வந்து சிதலமடைஞ்சு பல்வேறு விதமான போர்களை கடந்து தான் இங்கே எஞ்சிருக்கிற சின்ன சின்ன விஷயத்துங்களை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இங்கே ஒரு பெரிய அம்மிக்கல் மாதிரி இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. இதை தப்பு செஞ்சால் போட்டு அரைக்கிறதுன்றாங்க. பட் ஆனால் அரைக்கிறதுக்கான அது அசைகிற மாதிரி அது தெரியல. கீழே வந்து சின்ன ஒரு கல் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்க்க சொல்ல உங்களுக்கே தெரியும் அது.
ஆன் பண்ணிட்டேன்.
செமையா இருக்குதுல்ல?
எடுத்துன்னு இருக்கேன்.
பட்டன் மேலே பட்டன் மேலே. எப்படி இருக்குதியா? சூப்பர்ல கோபி. அப்படியே கால் வந்துட்டு டபுள் அடிக்கும். இது உருட்டவும் முடியாது.
ஸ்டெப்பு கற்றுக்குன்னு வரீங்களா?
ஸ்டெப்லாம் இல்லை, ஸ்டெப்பே அவ்வளோதான்.
கீழே வந்து இங்கே பார்க் மாதிரியான ஏரியா இருக்குது. இங்கே ரொம்பவும் நிழலாகவும் அழகாகவும் இருக்கும். ஒவ்வொரு ஆலமரமும் கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து ஒரு 200 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆலமரத்தை பார்த்ததும் எங்களுக்கு கொஞ்சம் விளையாடணும்னு ஆசை வந்துடுச்சு. அப்படியே விளையாடிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
செம்மையா இருக்குது கோபி.
யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கோவிலா?
அங்கீகரிக்கப்பட்ட ஜிம் பண்ணுவாங்கல்ல, ஜிம்னாசியம், என்னது அது பேரு?
எஸ்,
ஜிம்மு தானே அது பேரு?
ஜிம்மு தான்.
நம்ம ஜிம்முக்கு போயிட்டு இருக்கோம். வா ஜெயன் தர. இங்க பாரு. இது வந்து இந்திய தொல்லியல் துறையால யுனெஸ்கோவால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இடம். இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். உள்ள போனீங்க அப்படின்னா லைட்டா கொஞ்சம் ஸ்மெல் வருது. இது என்ன ஸ்மெல் அப்படின்னா, என்ன ஸ்மெல் இது? வவல். உள்ள பார்த்தா நினைக்கிறேன். உள்ள வந்து பாடுறா, உள்ள லைட்டு போடுறா. இங்க பாரு.
அது பண்டைய தமிழர்கள் உடற்பயிற்சி செஞ்ச ஒரு இடம். ஆனால் உடற்பயிற்சி செய்கிறதுக்கான எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் அங்கே கிடையாது. வெறும் காலி குடோனாக தான் இருந்துச்சு. வவ்வாலோடைய எச்சங்களால் பயங்கரமாக நாத்தம், ஸ்மெல்லு தாங்க முடியல. அதனால் நாங்கள் வெளியே வந்து மலைக்கு ஏறலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
வருவான் அவன் சிரிச்சா
இது மலை உச்சிக்கு போகிறதுக்கான ஒரு வழி, இது உள்ளே போகிறதுக்கான ஒரு வழி. இங்கே பேர் படிக்கட்டே இல்லை. ஏன் சொல்லு? ஏன்னா படி போடலை. மேலேருந்து கீழே வர எல்லாருமே எங்ககிட்ட சொல்லிட்டு போகிறது, மேலே போக சொல்ல கையில் ஒரு கொம்பு எடுத்துகிட்டு போங்க, குரங்குங்க தொல்லை தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு. அதனால் எங்கள் கீழே கிடந்த கொம்பெல்லாம் ஒன்று உடச்சி எடுத்துக்கிட்டு நாங்கள் மேலே போக தயாராகிட்டோம். நாங்கள் மலைக்கு ஏற சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 o'clock தான் இருக்கும். ஆனால் வெயில் கொலை காட்டு காட்டிடுச்சு. போகிற வழியில் ஒரு மரம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் மேலே நடந்து போக ஆரம்பித்தோம். போகிற வழி இல்லாமல் பெரிய பெரிய மலைக்கல்லுங்க, மேலே இருந்து பார்க்க சொல்ல அந்த செஞ்சியோட அழகே நம்ம ரசித்தோம். எந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க, ஒரு ரூல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கேருந்து பார்க்க சொல்லவே தெரியும். இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரி கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் அப்படியே எதிர்த்தில் நிற்கிற மலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராணி கோட்டை. இங்கேருந்து தான் ராஜா வந்து ராணியை சைட் அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு பீரங்கி இருக்கும். அந்த பீரங்கி மேலே ஏறி உக்காஞ்சிட்டு சொல்ல பயங்கர சூடு தாங்க முடியல. அங்கேருந்து உக்காஞ்சிக்கிட்டு அப்படியே அதை விளையாடிட்டு கொஞ்சம் அங்கேருந்து நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணிட்டோம். ஆனால் அந்த பீரங்கி நாங்கள் இதை பார்க்குறது ஃபஸ்ட் டைமு. நான் லாஸ்ட் டைம் 6th படிக்க சொல்ல வந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ கூட நான் இந்த பீரங்கி நான் பார்க்கவே இல்லை. வேற
ஆ மொட்டையை கைட்ட வீடியோ எடுத்துக்கிறேன்.
செஞ்சிக்கோட்டைக்கு மேலே ஏற சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிரிட்ஜுக்கு முன்னாடியே பெரிய ஒரு கோவில் ஒன்று அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஒரு ரெட்டிஷாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் அந்த கோவிலில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக தான் உள்ளே போய் பார்த்தோம். ஆனால் கோவில் உள்ளே போக சொல்ல அந்த கோவில் வெறும் காலியாக தான் இருக்குது. அது காளி கோபுரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இது ஒரு காலியான கோபுரம். உள்ளே வந்து சிலைகள்லாம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் போருக்கு வந்தவங்க எனக்கு தெரிஞ்சு அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அதை கட்டியிருக்காங்க அப்படின்னா அது உள்ள சிலை வைக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க கண்டிப்பாக. இவ்வளோ பெரிய கோவிலை கட்டினவங்களுக்கு ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணி இருக்கும் கண்டிப்பாக. அவங்க வச்ச சிலையை இங்கே போருக்கு வந்தவங்க, இந்த ஆற்காடு நவாப் அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க அவங்க எல்லாருமே வந்து தூக்கிட்டு தான் போயிருப்பானுங்க. இந்த இடத்துல ஒரு பக்கம் குரங்கு தொல்லை தாங்க முடியல, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதலர்கள் தொல்லை தாங்க முடியல.
எங்கே எங்கே மண்டபம் சந்து சின்ன சின்ன சந்து இருக்கோ அந்த சின்ன சின்ன சந்து எல்லா சந்துலேயும் ஒன்றா தான் இருக்கானுங்க. பார்த்துட்டு கண்ணு கூசிடுச்சு. நாங்கள் அங்கேருந்து கிளம்பி அதுக்கு மேல் ஸ்டெப்பு போகலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம்.
ஹாய் சொல்லி வாடா சரண்.
ஆனால் சுத்தமாக நடக்கவே முடியல. நடந்து நடந்து எங்கள் கால் வீங்கினது தான் மிச்சம்.
அங்கேருந்து கொஞ்சம் ஸ்டெப்ஸுங்க எல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு கொஞ்சம் ஒரு நீண்ட பாதையாக தான் போகுது. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான சிவலிங்கத்தை உள்ளே பார்க்க முடியும். சுற்றி காடு, பக்கத்துலேயும் ஒரு சின்ன ஒரு கோவில் இருக்குது. அதுதான் நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கிற ஒரு நரபலி கொடுக்கக்கூடிய ஒரு கோவில். பண்டைய காலத்தில் இந்த பாகுபலி படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல, பெரிய நரபலிலாம் கொடுத்துட்டு தான் சின்ன ஒரு எந்த ஒரு போருக்கு போகிறதா இருந்தாலும் போவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டு மன்னர்கள் இவங்க கிட்ட போருக்கு வந்தாலும் இந்த இடத்துல ஆடு, மனுஷன், இன்க்ளூடிங் மனுஷனை கூட இந்த இடத்துல நரபலி கொடுத்துட்டு நீங்கள் பார்க்குற இந்த கல்லில் தான் நரபலி கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற அந்த காளி கோவிலில் வேண்டிட்டு தான் இங்கேருந்து போருக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க போகிறதுக்கு. இந்த இடத்துல கண்டிப்பாக தனியாக வந்தால் நீங்கள் ரொம்ப பயந்துருவீங்க. நீங்கள் அதனால ஒரு டீமாக வரது ரொம்ப பெஸ்ட்டு. உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால இதுக்கு மேலே எங்களை அலோவ் பண்ண விடலை. போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வச்சு இதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாது, நீங்கள் இப்படி திரும்பி போயிடணும், மேலே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செங்கல்லாம் தூக்கிட்டு திரியிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடி வந்து யார் வராங்களோ இல்லையோ, இந்த குரங்கு குட்டிங்களும் இந்த குரங்குங்களும் நாங்கள் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருக்கு. ப்ராமிஸாக சொல்லணும்னா கொம்பு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இந்த மலையில் சின்னதாக ஒரு குரங்குங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட இடமே இல்லை. அதுக்காச்சும் இந்த கவர்மெண்ட்டு அந்த குரங்குகளுக்காச்சும் ஏதாச்சும் உணவு கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டில் விளையிற ஒரு இலந்தம்பழ மரம். இந்த மரம் பழுத்து இதுலேருந்து வர பழங்களை தான் இந்த குரங்குகள் சாப்பிட்டுட்டு இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யானை மண்டபம். யானை வந்து இந்த குளத்துல இறங்கி குளிக்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு குளத்தை வெட்டியிருக்காங்க. சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூண் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற வெங்கட்ராமன் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருவண்ணாமலை, திருப்பதி அந்த மாதிரி ரேஞ்சில் உருவான ஒரு ஆயிரங்கால் மண்டபம். உள்ளே பார்க்க சொல்லவே தெரியும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் மேலே தான் சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன்னு சொல்லிட்டு அமர்க்களம் படத்தில் அஜித் ஒரு சாங்குக்கு ஆடி இருப்பார். கோவிலுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. பார்க்கவே ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கு. நாம் பார்த்துட்டு இருக்க இதே செஞ்சிக்கோட்டை, இதே லொக்கேஷனில் நிறைய சினிமா ஷூட்டிங்லாம் நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு மௌனம் பேசியதே படத்தில் என் அன்பேன்னு ஒரு சாங் வரும். அதில் சூர்யா வந்து ஃபுல் சாங்குக்கும் இந்த செஞ்சிக்கோட்டையில் மட்டும்தான் எடுத்திருப்பாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களை நிறைய இடத்த வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால எங்களை மேலே ஏறி சுற்றி பார்க்க அலோவ் பண்ணல. நாங்கள் நிறைய ஆசையோடு தான் வந்தோம், இங்கே நிறைய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு மேலே எங்களை அலோவ் பண்ணலை. ஸோ அதனால் நாங்கள் இதோட எங்கள் வீடியோவை முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. இந்த குரங்கு கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்கு இந்த கையில் ஒரு கொம்பு இருந்தா.